இதை வந்து ஒரு தனியார் இந்த காணியை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கபடியாக இதை வந்து புனரமைப்பு செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் இருக்கின்றது. அவரும் ஒரு தமிழர் தான். இது ஒரு தமிழ் மன்னன்ற ஒரு அடையாளம், இறுதி அடையாளம் இது ஒன்று தான் இருக்குது தமிழ் மன்னன் எங்களோட பிரதேச ஆண்டுன்னு சொல்லி. எங்களோட இனத்துக்கு ஒரு சாபக்கேடாக இருக்கின்றது. இனி என்றான்னா இந்த காணியை உரிமை கொண்டாடுறார் வந்து அதை வந்து உரிய பகுதியிட்ட ஒப்படைத்து இதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையை ஏற்படுத்த வேண்டும். இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த ஒற்றை கல்லாலான இந்த இப்படிப்பட்ட இது அற்புதங்கள் எல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு எங்கட தமிழ் சிற்பாசாரிகளால். ஆனால் இப்போ இது அழிவடைஞ்சிருக்க பார்த்தா எங்கட வீடே இடிஞ்சு போயிருக்கிற மாதிரி தான் ஒரு மனநிலை இருக்கின்றது. மனித மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லாரும் சாகும்போது ஒன்றையும் கொண்டு போக போகிறது இல்லை. இது வந்து தமிழ் மக்கள் அடையாளம். அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் வந்து எங்களோட தமிழ் மக்கள் இங்கே வாழ்ந்தார்கள் என்ற அத்தாட்சிப்படுத்தக்கூடிய அடையாளமே இதுதான்.
வணக்கம். தற்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியானது யாழ்ப்பாண ராசதானியினுடைய சங்கிலி மன்னனுடைய மந்திரிமனையில தான் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மந்திரிமனையானது தமிழர்களுடைய மரபுரிமை சின்னமாக காணப்படுகிறது. அதே நேரத்துல நேற்று பெய்த கனமழை காரணமாக முன்பகுதி இடிந்து விழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த செய்தியானது கேட்டவுடனே தமிழர் சார்பில் ஒரு பலத்த கேள்விகளை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னா தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சின்னங்கள் கால மாற்றங்களூடாக, அதாவது இயற்கை அனர்த்தங்களூடாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு அது மட்டும் காரணமன்றி தனி மனிதருடைய செயற்பாடுகளும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடியதுதான் மிகவும் மனவேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையில இந்த இடமானது தனிநபர் உரிமை கோருகின்றார், தனக்கு சொந்தமானது என்று சொல்லி அதனூடாகத்தான் இது தொல்லியல் திணைக்களத்தினூடாக வருவதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்ற போதிலும் தொடர்ந்து தோல்விகளை தான் தழுவிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த சின்னமானது 2011ஆம் ஆண்டுல மரபுரிமை சின்னமாக வர்த்தமானியினூடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகளும் இதனை அடுத்த கட்டம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில தொல்லியல் திணைக்களமும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்ற போதிலும் அந்த தனிநபர் இதனை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கு தயங்குகின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் பார்க்கிற போது இந்த மந்திரிமனை தொடர்பான முழுமையான ஒரு ஆவணப்படத்தை கடந்த 3 மாதங்களுக்கு முன்னராக நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அந்த காணொளிகளையும் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு தமிழர் பொக்கிஷமான ஒரு மரபுரிமை சின்னங்கள் எதிர்காலத்திலையும் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி செல்ல வேண்டும். அதே நேரத்தில் முன்பக்கம்தான் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. சில கம்பிகள் எல்லாம் பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த போதிலும் அது திருடு போயிருக்கிறது. அதனூடாகத்தான் இந்த கனமழையினூடாக அதிகளவான சேதத்தை எதிர்பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே மிகுதி இருக்கக்கூடிய கட்டிடங்களையும் பாதுகாக்க வேண்டியது தமிழர்களாகிய எங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுப்புகளையும் முயற்சிக்க வேண்டும்.
இது வந்து சங்கிலியம்மன் என்ற மந்திரின்ற மனையாக எங்களுக்கு தெரிஞ்சு அறியப்பட்ட இடம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்த காலத்திலே இந்த இடமெல்லாம் ஒரு நல்ல, இன்னும் இதை விட நல்ல செழிப்பாக நல்லா இருந்தது. பிற்காலத்தில் வந்து இது இப்போ அழிவடைஞ்சு போய் இப்போ மழைக்கு இடிஞ்சு விழுந்துட்டுது. இதே வந்து ஒரு தனியார் இந்த காணியை உரிமை கொண்டாடி கொண்டிருக்கபடியாக இதை வந்து புனரமைப்பு செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் இருக்கின்றது. அந்த தனியார் வேறு யாரும் அல்ல, அவரும் ஒரு தமிழர் தான். இது ஒரு தமிழ் மன்னன்ற ஒரு அடையாளம், இறுதி அடையாளம் இது ஒன்று தான் இருக்குது தமிழ் மன்னன் எங்களோட பிரதேச ஆண்டுன்னு சொல்லி அந்த வந்து ஒரு தனியார் வைத்து கொண்டு இதன்றதே வந்து எங்களோட இனத்துக்கு ஒரு சாபக்கேடாக இருக்கின்றது. இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த ஒற்றை கல்லாலான இந்த இப்படிப்பட்ட இது அற்புதங்கள் எல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு எங்களோட தமிழ் சிற்பாசாரிகளால். ஆனால் இப்போ இது அழிவடைஞ்சிருக்க பார்த்தா எங்களோட வீடே இடிஞ்சு போயிருக்கிற மாதிரி தான் ஒரு மனநிலை இருக்கின்றது. இனியென்றான இந்த காணியை உரிமை கொண்டாடுறார் வந்து அதை வந்து உரிய பகுதியை ஒப்படைச்சு இதை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையை ஏற்படுத்த வேண்டும். மனித மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லாரும் சாகும்போது ஒன்றையும் கொண்டு போக போகிறது இல்லை. இது வந்து தமிழ் மக்கள் அடையாளம். அடுத்தடுத்த நூற்றாண்டுகளில் வந்து எங்களோட தமிழ் மக்கள் இங்கே வாழ்ந்தார்கள் என்ற அத்தாட்சிப்படுத்தக்கூடிய அடையாளமே இதுதான். அப்போ அந்த தமிழ் மக்கள் அடையாளத்தை நான் தனி ஒருவரை உரிமை கொண்டாடுறேன்னு சொல்லி வந்து அது வந்து நாங்கள் இனத்துக்கே செய்கிற ஒரு பெரிய ஒரு துரோகம். நான் தமிழன் என்று சொல்கிறதுக்கே ஒரு வெக்கப்பட வேண்டிய ஒரு நிலைப்பாடு அது.
யாழ் மன்னராட்சியின் ஆதாரமாக விளங்கும் சிம்ம சொற்பனாமா நல்லூர் ராசதானியின் தொன்ம சான்றாக விளங்கும் கட்டிடம், முன்னோரின் கட்டிடக்கலையின் எடுத்துக்காட்டு என்று கவனக்குறைவால் சிதைவுற்று இந்த கட்டிடத்தின் வரலாறு தெரியுமா?
வணக்கம். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பல வரலாற்று இடங்கள் அதற்கான சான்றுகளை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சான்றாக இன்றும் விளங்கும் இந்த மந்திரிமனை தொடர்பாகத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம்.
யாழ்ப்பாண நகரினுடைய புராதன வடிவங்களை நல்லூரிலும் காணலாம். நல்லூர் கிபி 13ஆம் நூற்றாண்டிலிருந்து 16ஆம் நூற்றாண்டின் முடிவு வரை சிங்கையாரிய சக்கரவர்த்திகளுடைய ஆட்சி புலத்தின் தலைநகரமாக இருந்து வந்தது என்பது வரலாறு.
அதன் பின்னணியில் பல தொல்லியல் சான்றுகளும் நல்லூரை மையமாக கொண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு உள்ள கட்டிடங்களில் ஒன்றுதான் மந்திரிமனை.
30 வருட கோர யுத்தத்தின் பின்னர் பல வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அழிவடைந்தாலும் கூட சில விடயங்கள் இன்றும் சாட்சியமாக விளங்குகின்றது. அப்படிப்பட்ட ஒரு தொன்மையான இடம்தான் இந்த மந்திரிமனை. இந்த மந்திரிமனையானது யாழ்ப்பாணத்தை ஆண்டு ஆரிய சக்கரவர்த்தியினுடைய மந்திரிக்காக கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு கிழக்கே 900 மீட்டர் தூரத்தில் பருத்தித்துறை வீதியில் சட்டநாதர் கோயிலின் தென் திசையில் சங்கிலியன் தோப்பும் அதற்கு எதிர்ப்புறமாக பழைய கட்டிடமாக தோற்றமளிக்கும் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய பிரதான அரச வாசஸ்தலமான மந்திரிமனையும் யாழ்ப்பாண தமிழரசின் சின்னமாக இன்றும் விளங்குகின்றன. மந்திரிமனையும் அதனுடன் அமைந்துள்ள வளைவுமாக 9 பரப்பு 10.6 குழி நிலப்பரப்பை கொண்டு ஆதரமானது 2007ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 2ஆம் திகதியிடப்பட்ட 1486 இலக்க வர்த்தமானி அறிவித்தல் மூலம் தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையத்திற்கு உரியதாக உள்வாங்கப்பட்டிருந்தது. 1519 செகராச சேகரன் முடிக்குரிய அரசனாக முடிசூடியதும் அவருடைய பிரதம அமைச்சராக பரநிரூபசிங்க முதலி பொறுப்பேற்றார். அவருக்கு அரச வாசஸ்தலமாகவே இந்த மந்திரிமனை அமைக்கப்பட்டுள்ளது. சிங்கை பரராஜசேகரனதும் வள்ளியம்மை அரச கேசரியினதும் புதல்வரான பரநிரூபசிங்க முதலி ஒரு இளவரசராக இருந்த போதிலும் வேறு வழியின்றி பிரதம அமைச்சராக பொறுப்பேற்றிருந்தார். பிரதம அமைச்சரின் அதிகாரப்பூர்வ இடமாக இது இருந்ததால் இங்கேயே அரச சபையின் புதல்வர்களும் அறிஞர்களும் தங்கியிருந்தனர்.
யாழ்ப்பாணத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொல்லியல் இடமாக இந்த மந்திரிமனை காணப்படுகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் நல்லூரினுடைய அந்த ஆட்சி விடயங்களை நினைவுபடுத்துவதாக இந்த மந்திரிமனை அமைய பெற்றிருக்கின்றது.
சங்கிலியன் தோப்புக்கு மிக அண்மையில் மிக முக்கியமான கட்டிடக்கலை கூறாக மந்திரிமனை விளங்குகின்றது. யாழ்ப்பாண ராச்சிய காலத்தில் மந்திரி இருந்து அந்த இடமானது ஒரு நிர்வாக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்திருக்க வேண்டும் என்பதை எவராலும் மறுத்து கூற முடியாது. இன்று காணப்படும் மந்திரிமனை ஒல்லாந்தர் காலத்திற்கு பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் ஒரு முதலியாரால் நிர்வகிக்கப்பட்ட ஒரு வாசஸ்தலம் என்று கூறப்படுகின்றது.
அழகிய வேலைப்பாடுகளுடன் கொண்டுள்ள இந்த கட்டடக்கலையானது ஐரோப்பிய மற்றும் திராவிட கட்டடக்கலையை நினைவுபடுத்துவதாக அமைகின்றது.
இங்கு மூன்று வகையான கட்டிடக்கலை கூறுகளை அடையாளம் காணலாம். முதலாவது கொத்திக் போன்று ஐரோப்பிய பாணியில் அமைந்த கிறிஸ்தவ கட்டிடக்கலை பாரம்பரியத்தை கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக திராவிட சிற்ப முறையில் அமைந்த கட்டிடக்கலை பாரம்பரியம் ஒன்று கொத்திக் முறையான கட்டிடக்கலை தூண்களுடன் இணைந்த வகையில் அமைக்கப்பட்டிருப்பதையும் காணலாம். இன்னொரு வகையில் இஸ்லாமிய பண்பாட்டினுடைய கூரை முகப்பை தாங்கிய வகையில் வில்வளைவு போன்ற மாடத்தை தாங்கிய வகையில் அமைந்திருக்கின்ற கட்டிடக்கலை கூறுகளையும் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி ஓலக்க வாயில் என்று அழைக்கப்படுகின்ற மூன்று பக்கங்களினால் மண்டபத்தில் நுழைகின்ற நுழைவாயிலை கொண்டு ஒரு கட்டிடக்கலை கூறாக இந்த மந்திரிமனை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்று இந்த முறையை அவதானிக்க முடியாது. எனவே இந்த கட்டிடக்கலையானது சிறப்பு மிக்கதாக விளங்குகின்றது. மந்திரிமனை இரண்டு மாடிகளை கொண்டு அழகிய பாரம்பரியமான கட்டிட வடிவமைப்பை கொண்டு விளங்குகின்றது. அதன் உட்பகுதி மர வேலைப்பாடுகளினாலும் ஏனைய அலங்கார வேலைப்பாடுகளை உடையதாகவும் காணப்படுவது இம்மனைக்கு அழகூட்டுகின்றது. அதன் உட்பகுதியில் ரகசிய சுரங்கப்பாதையும் இருந்ததுடன் இந்த மனையின் பின்புறமாக மூடப்பட்ட நிலையிலுள்ள நிலவறை மண்டபமும் இருந்திருக்கின்றன. இவை பின்னர் முற்றாக அழிவடைந்து விட்டன. யாழ்ப்பாண தமிழரசர்கள் நல்லூரில் அரசிருக்கைகள் அமைத்து ஆட்சி நடத்தினர் என்பதற்கு இன்றும் யாழ்ப்பாணத்தில் காணப்படும் சங்கிலித்தோப்பு, யமுனா ஏரி, மந்திரிமனை வீரமகாளி அம்மன் கோயில், கோப்பாய் கோட்டை, பண்டாரக்குளம் ஆகியன சான்றுகளாக விளங்குகின்றன.
மாளிகையினுடைய வெளிப்புறமாக ஒரு கிணறு காணப்படுகின்றது. அது மட்டுமின்றி அந்த கிணற்றின் அருகே ஒரு நீர்த்தொட்டியும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மந்திரிமனையின் இடப்பக்கத்தில் கிணறு ஒன்றும் காணப்படுகின்றது. பிரத்தியோகமாக அமைக்கப்பட்ட அந்த கிணறு முருகை கற்களினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இரவில் நீராடுவதற்கு வசதியாக சுவரில் விளக்குகளை வைத்து அதன் ஒளியில் நீராடுவதற்கு ஏற்ற வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்டபத்தின் வலது பக்கத்தில் ஒரு படிக்கட்டு இருக்கின்றது. அது மேன்மாடிக்கு செல்வதற்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி விருந்தினர்கள் அமர்வதற்கு திண்ணைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஜன்னல் அமைப்பு முறையை பார்க்கின்ற போது மிகவும் அகலமானதாகவும் தனித்துவம் வாய்ந்ததாகவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட அடி ஆழத்திற்கு சென்று அந்த சுரங்கப்பாதை முடிவடைகின்றது. இந்த சுரங்கப்பாதையினூடாக யமுனா ஏரிக்கு சென்று நீராடிவிட்டு திரும்பி வருகின்ற ஒரு ரகசிய பாதையாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. எனினும் பல்வேறு கட்டிடக்கலையின் மாற்றங்களினால் இந்த சுரங்கப்பாதை தடைப்பட்டு மூடப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் சுரங்கத்தின் படிக்கட்டுகள் அழகான மாபிள் கற்களினால் பின்னர் புதுப்பிக்கப்பட்டும் இருக்கின்றது.
இந்த மந்திரிமனையை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் அதிகளவாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனினும் குறிப்பிட்ட சிலருடைய செயல்பாடானது இந்த மந்திரிமனையினுடைய பேணி பாதுகாக்கின்ற தன்மையை இழக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் சுவர்களில் பெயர்களை எழுதுவதும் இந்த மரபுரிமை சொத்தை பேணி பாதுகாப்பதில் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி இங்கு இருக்கின்ற சில விடயங்களையும் இன்னும் மென்மேலும் மெருகூட்டி அதனை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற போது நிச்சயமாக எதிர்கால சந்ததியினருக்கு தமிழர்களுடைய மரபுரிமையை சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்படியாக வரலாற்று சின்னமான இந்த மந்திரிமனையானது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு இப்படி ஒரு வரலாறு எங்கள் இந்த இடத்துல இருந்தது என்பதற்கான ஒரு ஆதாரமாக திகழ்கிறது. அதனை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே தனிநபர்கள் யாராக இருந்தாலும் தங்களுடைய சுய லாபத்திற்காக இப்படிப்பட்ட விடயங்கள்ல வந்து ஒரு என்னன்னு சொல்லி சொன்னா இது ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கான சொத்தாக இருக்காது, இது ஒரு தமிழர்களுடைய அடையாளமாக இருக்கிறது. எனவே இந்த அடையாளங்களை அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி செல்ல வேண்டும். அதற்காக உங்களால் முடியக்கூடிய விதத்துல உதவி செய்ய வேண்டும். எனவே இந்த இடம் தொல்லியல் திணைக்களத்தினூடாக வருகிற போதுதான் இது காலகாலமாக அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தி செல்லப்படும். எனவே இதுல வந்து அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தற்போது நீங்கள் இந்த காணொலி ஊடாக தற்போது எப்படியாக இந்த மந்திரிமனை காணப்படுகிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்களை பார்த்திருப்பீர்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.